வணக்கம். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் உட்பட 5 நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு இன்னைக்கு ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இந்த 5 நீதிபதிகளுடைய அரசியல் சாசன அமர்வில் வழங்கப்பட்டிருக்கிற தீர்ப்பினுடைய முக்கிய அம்சங்கள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இப்போ ஊடகங்களில் வெளிவந்திருக்கு. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு பல பேர் மண்டையை பிச்சுட்டு குழம்பி போய் கிடக்காங்க. ஏன்னா இந்த முக்கிய அம்சங்கள் அரசியல் சாசன அமர்வு தீர்ப்புல சொல்லப்பட்டிருக்கிற விஷயம்லாம் யாருக்கு ஒரு பாதிப்பை பின்னடைவை ஏற்படுத்த போகுது? தமிழக அரசுக்கு இது ஒரு பின்னடைவா, இல்லை மத்திய அரசுக்கு பின்னடைவா? இதெல்லாம் யாருக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும், யாருக்கு நல்லதாக இருக்காது அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தரப்புல சொல்கிறாங்க. அதாவது மத்திய அரசுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவங்களாம் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு சாதகமான விஷயங்களை மட்டும் கட் பண்ணி போட்டுக்கிறாங்க அவங்க பக்கங்களில். அது மாதிரி தமிழக அரசுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவங்க அவங்களுக்கு தேவையான விஷயங்களை மட்டும் கட் பண்ணி போட்டுக்கிறாங்க. இப்போ இதில் என்ன சொல்ல வந்திருக்காங்க அந்த விஷயத்தில் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பார்க்க வேண்டியிருக்கு, பார்ப்போம். இது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால், முதல்ல தமிழக அரசு ஒரு மசோதா அனுப்புவாங்கல்ல ஆளுநருக்கு, இந்தந்த விஷயங்களுக்கு நீங்கள் ஒப்புதல் அளிங்க அப்படின்னு கோரிக்கை மசோதா அனுப்புவாங்க. அப்படி தமிழக அரசு அனுப்பின நிறையா மசோதாக்களுக்கு ஆளுநர் அதை நிறைவேற்றாமல் அப்படியே வச்சிருந்தார். இதுக்காக தமிழக அரசு தொடர்பாக ஒரு வழக்கு தொடர்றாங்க. அதற்கான தீர்ப்பு கடந்த ஏப்ரல் மாதத்தில் உச்சநீதிமன்றம் வழங்கிட்டாங்க. அந்த தீர்ப்புல உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஒரு மசோதாவுக்கு ஆளுநர் நீண்ட காலமாக ஒப்புதல் அளிக்காமையே இருந்தார் அப்படின்னா அந்த மசோதா நிறைவேற்றப்பட்டு விட்டதாக கருதப்படும், டீம்டு டு have passed அப்படின்னு அந்த தீர்ப்புல சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்ப இவங்க அந்த 5 நீதிபதிகள் கொண்ட அந்த அமர்வு இருக்குல்ல, இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அப்படிலாம் கருத முடியாது. அதாவது ஆளுநர் ரொம்ப காலமா ஒரு மசோதாவை அதுக்கு நிறைவேற்றாம அதை பத்தி எதுவுமே பேசாம அப்படியே கடப்புலயே போட்டு வச்சிருக்க கூடாது. அதே மாதிரி ஒரு மசோதாவை நிறைவேற்றுகிற ஒரு விஷயத்துல மாநில அரசுக்கு எந்த விதமான இடையூறையும் விளைவிக்க கூடாது ஒரு ஆளுநர் அப்படின்னு சில விஷயங்கள் சொல்றாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க, ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் இதுல காலக்கெடு அப்படிங்கிறது கிடையாது. மசோதாவை நிறைவேற்றுவதில் இவ்வளவு காலத்துக்குள்ள அவங்க வந்து பண்ணணும் அப்படின்லாம் நீங்க எந்த ஒரு அழுத்தத்தையும் கொடுக்க முடியாது. அதே நேரத்துல ரொம்ப நாளா அந்த மசோதாவை அப்படியே வச்சிருக்கவும் கூடாது அப்படின்னு ரெண்டு பக்கமும் அவங்க ஒரு அடி கொடுக்குறாங்க இந்த 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வுல. இப்போ ஏற்கனவே தீர்ப்பு சொல்லிட்டாங்கல்ல, எதுக்கு மறுபடியும் இவ்வளவு பெரிய இந்த 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வு இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு கேட்டா, ஏற்கனவே தீர்ப்பு வழங்கப்பட்டுருச்சு. வழங்கப்பட்டதற்கு பிறகு குடியரசுத் தலைவர் droupadimurmu அவர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க 14 கேள்விகள் கொண்ட ஒரு விளக்க அறிக்கை அதை அனுப்புறாங்க உச்சநீதிமன்றத்துக்கு. இந்த கேள்விகள்லாம் எனக்கு இருக்கு, இந்த மாதிரி குடியரசுத் தலைவருக்கு வந்து இவ்வளவு காலத்துக்குள்ள அவர் வந்து இந்த மசோதாவை வந்து நிறைவேற்றணும், ஒப்புதல் அளிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஏதாவது இருக்கா அப்படின்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகள் ஒரு 14 கேள்வி, அது எல்லாத்தையும் எழுதி அனுப்புறாங்க. அந்த குடியரசுத் தலைவருடைய அந்த 14 கேள்விகள் கொண்ட விளக்க அறிக்கைக்கு தான் இந்த 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வுல இன்றைய தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. இன்றைய 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வினுடைய முக்கிய அம்சங்கள் 10 என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவது விஷயம், மசோதாக்களை ஆளுநர்கள் கால வரம்பின்றி நிறுத்தி வைக்கக்கூடாது. ரொம்ப நாளா கடப்புல அப்படியே போட்டு வச்சிருக்க கூடாது. அதை பத்தி எதுவுமே பேசாம முதல்ல சொல்லியிருந்தோம்ல, அதான் இதுதான் இந்த நீதிபதிகள் தீர்ப்பினுடைய 5 அமர்வு தீர்ப்பினுடைய இந்த முக்கிய முதல் அம்சம். ரெண்டாவது, மசோதாவை நிறைவேற்றுவதில் ஆளுநருக்கு மூணே மூணு ஆப்ஷன் தான் உண்டு. ஒன்று, ஒப்புதல் அளிக்கலாம், இல்லாவிட்டால் நிராகரிக்கலாம், இல்லாட்டா திருப்பி அனுப்பலாம். இது மூணாவது. நாலாவது, மசோதா விவகாரத்தில் ஆளுநருக்கு நாலாவது ஆப்ஷன் கிடையாது, மூணே மூணு ஆப்ஷன் மட்டும்தான் அப்படிங்கிறத நாலாவது அம்சமா நம்ம வந்து பார்க்குறோம். ஐந்தாவது, மசோதா சம்பந்தமா ஏதாவது கருத்து வேறுபாடுகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை ஆளுநர் மாநில அரசோடு பேசி அதற்கான தீர்வை காண வேண்டும். இதுதான் ஐந்தாவது முக்கிய அம்சம். ஆறாவது, மாநில மக்களால தேர்வு செய்யப்பட்ட அரசும் அமைச்சரவையும் தான் முடிவு செய்யும் இடத்தில் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஏழாவது, ஆளுநருடைய செயல்பாடு பத்தி நீதிமன்றம் எந்த கேள்வியும் கேட்க முடியாது அப்படிங்கிறது தான் ஏழாவது அம்சம். எட்டாவது, நீண்ட காலத்திற்கு ஆளுநர் மசோதா மீது எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருந்தால் அப்ப நீதிமன்றங்கள் ஆய்வு செய்யும் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஒன்பதாவதா என்ன சொல்றாங்கன்னா, மசோதாவுக்கு ஒப்புதல் தரக்கூடிய நடைமுறையில ஆளுநர் மாநில அரசுக்கு எந்த விதமான இடையூறும் விளைவிக்க கூடாது. பத்தாவது, ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு காலக்கெடு தர்றது அப்படிங்கிறது ஜனநாயக கோட்பாடுகளுக்கு எதிரானது அப்படிங்கிறாங்க. இதுல மாநில அரசுக்கு சாதகமான விஷயங்களா என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா, இது மாதிரி மாநில அரசும் அமைச்சரவையும் தான் முடிவு செய்யப்பட வேண்டிய, அதாவது முடிவு செய்யக்கூடிய இடத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிற அந்த விஷயமா இருக்கட்டும். அதே மாதிரி ரொம்ப நாளா ஒரு ஆளுநர் ஒரு மசோதாவை அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது, அதுக்கு வந்து உரிய நடவடிக்கை வந்து காலத்துல வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும். இது மாநில அரசுக்கு ஆதரவு. ஆனா அப்படி சொல்லிவிட்டு இதுக்குள்ள இந்த காலகட்டத்துக்குள்ள நீங்க அந்த மசோதாவுக்கு வந்து நிறைவேற்றணும், அந்த மசோதா சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து நீங்க இப்ப நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னா அழுத்தமும் கொடுக்கக்கூடாது, காலக்கெடுவும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறது. இது மத்திய அரசுக்கு ஆதரவா இருக்கு. அதே மாதிரி மசோதாவுக்கு ஒப்புதல் தரக்கூடிய நடைமுறையில ஆளுநர் மாநில அரசுகளுக்கு எந்த இடையூறும் விளைவிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறதும் மாநில அரசுக்கு ஆதரவான விஷயமா நம்ம வந்து பார்க்கலாம். மொத்தத்துல ஓவராலா இன்றைய 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வினுடைய இந்த தீர்ப்புல இருக்கிற விஷயங்கள்னா மாநில அரசுக்கு தான், அதாவது எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள் இருக்குல்ல, தமிழ்நாடு, பஞ்சாப், கர்நாடகா, இது மாதிரி எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள், அங்கெல்லாம் இது மாநில அரசுகளுக்கு கொஞ்சம் நிறைய எதிரான விஷயங்களா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் அதை அலசி ஆராயக்கூடிய நிறைய பேர் வந்து சொல்றாங்க. ஆனா இப்போ மாநில அரசுக்கு ஆதரவா தமிழக அரசு சார்பில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வந்து தீர்ப்பு கிடையாது, இது உச்சநீதிமன்றத்தினுடைய கருத்து. தீர்ப்பு வந்து ஏற்கனவே வந்து சொல்லிட்டாங்க ஏப்ரல்லையே. அதனால இதை வந்து நம்ம ஒரு தீர்ப்பாக எடுத்துக்க முடியாது. அதனால இதில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் எல்லாமே முழுக்க முழுக்க மாநில அரசுக்கு ஆதரவாக தான் இருக்கு அப்படின்னு தமிழக அரசு சார்பில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் அவர் வந்து தெரிவிக்கிறாரு. இதில் நிறைய குழப்பங்கள் இருக்கு. இதெல்லாம் தான் இந்த மசோதால இந்த 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வுல சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள். அதை நம்ம வந்து எடுத்து சொல்லிட்டோம். தமிழக அரசுக்கு, அதாவது மாநில அரசுக்கு ஆதரவான விஷயங்களும் இதில் இருக்கு, மத்திய அரசுக்கு ஆதரவான விஷயங்களும் இதில் இருக்கு. இது எது சார்ந்து இது வந்து பயணிக்க போகுது, இதோட சேர்ந்து இருக்கிறவங்க வந்து பயணிக்க போறாங்க, இதில் இருக்கிற விஷயங்களை எப்படி வந்து நடைமுறைக்கு கொண்டு வர போறாங்க அப்படிங்கிறது நம்ம அடுத்தடுத்து பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க, இந்த 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வுல இன்னைக்கு சொல்லியிருக்க விஷயங்களை அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து பதிவுகளில் சந்திப்போம். நன்றி.